துளி youtube சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இப்ப பார்க்க போற பதிவு சந்திரனின் கூட்டு பலன்கள். அதாவது சந்திரனுடன் எந்தெந்த கிரகங்கள் இணைகிறதோ அதற்கு எந்தெந்த பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். சந்திரன் சூரியனுடன் உங்களது நிரந்தர ஜாதகத்தில் இணைந்தால் அது அமாவாசையோ அல்லது அதற்கு முன் பின் திதிகளோ இருக்கும். அரசாங்கத்தினால் பயமும் பணம் பற்றாக்குறை போன்றவைகள் கூட தோன்றும். சந்திரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் சிறு சிறு விபத்துக்கள், ஆயுத பயம் முதலியவை ஏற்படும். சந்திரன் புதனுடன் இணைந்திருந்தால் குழந்தைகளுக்கு நோய், கல்வி தடைகள் ஏற்படலாம். சந்திரன் குருவுடன் இணைந்தால் சாண நாசம் ஏற்படும். சந்திரன் சுக்கிரனுடன் இணைந்தால் செலவு அதிகமாக இருக்கும், வரவு குறைவாக இருக்கும். சந்திரன் சனி ராகுவுடன் இணைந்தால் கலகமும் குழப்பமும் தோன்றும். சந்திரன் கேதுவுடன் இணைந்தால் துயரமான கஷ்டமான சம்பவங்கள் கூட இடம்பெறலாம். சந்திரனை வைத்து மேற்கண்ட கிரகங்களின் இணைப்பு பலன்களை பார்த்தோம். இது ஒரு சிறிய விளக்கமே தவிர முழு விளக்கம் ஆகாது. ஒருவேளை இத்தகைய அமைப்பு உள்ள இடத்தை குரு பார்த்தால் சிறப்பு பலன்களை அளிக்கும். பாப கிரகங்கள் பார்த்தால் தீய பலன்கள் அதிகரிக்கும். இத்தகைய பலன்கள் சந்திர தசையிலோ அல்லது இணைந்த தசா புத்திகளிலோ அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மேலும் கூட்டு கிரக பலன்களின் சக்தி எந்த வலையில் அமைந்திருக்கும், அதாவது யாருக்கு பவர் அதிகம்ன்றதை பார்க்க போறோம். புதனை காட்டிலும் அங்காரனுக்கு பவர் அதிகம்.
அங்காரகனை காட்டிலும் சனிக்கு பவர் அதிகம். சனியை காட்டிலும் குருவுக்கு பவர் அதிகம். குருவை காட்டிலும் சுக்கிரனுக்கு பவர் அதிகம். சுக்கிரனை காட்டிலும் சந்திரனுக்கு அதிக பவர். சந்திரனை காட்டிலும் சூரியனுக்கு அதிக பவர். சூரியனை காட்டிலும் ராகுவுக்கு அதிக பவர். ராகுவை காட்டிலும் கேதுவுக்கு அதிக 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 பவர். மொத்தத்தில் பவர்லெஸ் புதன் தான் முதல் இடத்தில் இருக்கிறது. பவர் கூடுமான அளவுக்கு அதிகம் பெற்ற கிரகம், அதிக உச்சத்தை பெற்ற கிரகம் கேது. இந்த கூட்டு கிரக பலன்களின் வீரியத்தை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் கூட்டு கிரகங்கள் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறதோ அதன் வலிமையை அந்த கூட்டு கிரகங்கள் ஈர்த்து கொண்டு அதன் பலன்களை அளிக்கும். இதையும் தாங்கள் மறக்க வேண்டாம்.